ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சூரையோட முள்ளும் தலையும் கறி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதே கூட பச்சை மிளகா, 4 பல் சின்ன உள்ளி, பூண்டு, மாங்காய். இந்த மாங்காய் இல்லைன்னா ஒரு துண்டு புளி எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபிஷ்ஷை கூட சேர்த்துக்கணும். ஒரு கப் தேங்காய், மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், வெந்தயப்பொடி நல்லா வறுத்து அரைச்ச வெந்தயப்பொடி அரை டீஸ்பூன், ஓமம் 1/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சீரகம். இது இவ்வளோ போதும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மீனுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய், சின்ன உள்ளி, பூண்டு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, வெந்தயப்பொடி, ஓமம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இதை நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சா போதும். இதை நம்ம இந்த மீனை கூட சேர்த்துடலாம். இந்த மிளகாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இனி இந்த மாங்காயை நம்ம மீன் கறியோட சேர்த்துடலாம். அடுத்து 2 முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் கறி ரெடி ஆகிட்டு. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.